நாம இன்னைக்கு கிரைம் கேஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க வேண்டிய ஒரு தகவல் ஒன்று இருக்குது. பணம் நாம இந்த பூமியில வாழ்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான அவசியமான ஒண்ணு. ஒரு நல்ல வீடு வேணும், பைக்கோ காரோ ஏதோ ஒரு வண்டி அவசியம், குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு அவசியம், பேங்க்ல கொஞ்சம் டெபாசிட் பண்ணியிருக்கணும், ஏன்னா வயசான காலத்துல தேவைப்படும், தேவைப்பட்டா கொஞ்சம் நிலங்கள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப அவசியம். இதெல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு பணம் நமக்கு ரொம்ப அவசியம். இந்த பணத்து மேல ஆசை கூட படலாம், ஆனா அந்த பணத்தை எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், ரொம்ப சீக்கிரமே நம்ம கோடீஸ்வரன் ஆகணும்னு சொல்லிட்டு பணம் வெறியா மாறி நம்ம எடுக்கிற முயற்சி இருக்குல்ல, நம்ம எடுக்கிற முடிவு இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அது எவ்வளோ சீக்கிரம் நம்ம மேல போறோமோ அவ்வளோ சீக்கிரம் அதுல பாதாளத்துல கொண்டு வந்து விட்டுரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா என்னமோ நிறைய நபர்கள் அதை ஃபாலோ பண்றதே இல்லை. சரி, நேரடியா இந்த கேஸுக்குள்ள போகலாம். இந்த கேஸோட முடிவுல இதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. ஒருவேளை நான் சொல்றது தப்பு இருந்துச்சுன்னா அதை நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. சம்பவம் நடந்தது 2011. கோயம்புத்தூர் சிவானந்த காலனியை சேர்ந்த அம்மாசை, இவங்களுக்கு 45 வயசு. இவங்களுடைய கணவர் பேரு மாரிமுத்து. இவங்களுக்கு ஒரே ஒரு பெண் சகுந்தலா. சகுந்தலாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கணவர் அவங்க குழந்தைங்கன்னு தனியா இருக்காங்க. அம்மாசைக்கும் அவங்களுடைய கணவர் மாரிமுத்துக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை. இனிமே ஒண்ணு சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிற அளவுக்கு கணவன் மனைவி பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. அதனால நம்ம பிரிஞ்சு வாழலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. அப்படி விவாகரத்து பெறலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது அவங்களுக்கு சொந்தமான ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்த விற்கிறதுலையும் ஜீவனாம்சம் கொடுக்கறதுலையும் இந்த ரெண்டு பேருக்குள்ளையும் இன்னும் செட் ஆகலை. அதனால அம்மாசை என்ன பண்றாங்கன்னா, கோயம்புத்தூர்ல யாராவது நல்ல அட்வொகேட் இருந்தாங்கன்னா போய் பார்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க நண்பர்கள்ட்டெல்லாம் விசாரிச்சுட்டு ஒரு அட்வொகேட்டை போய் பார்க்குறாங்க. அந்த அட்வொகேட் பேரு ராஜவேலு. கோயம்புத்தூர்ல ரொம்பவே பாப்புலரான ஒரு அட்வொகேட். அன்னைக்கு கிளம்பி வீட்டுல இருந்து ஒரு 1:30 மணிக்கு அட்வொகேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்னையில இருக்கிற தன்னுடைய சொந்த தம்பியை சந்திச்சுட்டு வர்றதா மகள் சகுந்தலா கிட்ட சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. அதே மாதிரி அட்வொகேட்டையும் போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் அவங்க சென்னைக்கு கிளம்புனவங்க ஆள் காணாம போயிட்டாங்க. ஒரு 2 மணிக்கு அவங்களுடைய மகள் சகுந்தலா ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அம்மாவுடைய ஃபோனுக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, கோயம்புத்தூர்லேருந்து 2 மணிக்கு ட்ரெயின் ஏறி சென்னைக்கு போகணும். ஸோ ட்ரெயின்ல ஏறின உடனே நெட்ஒர்க் இல்லாமல் இருந்திருக்கும், அதனால அம்மா கிட்ட பேச முடியல அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லாக கால் பண்ணாம அடுத்த நாள் காலையில மாமாவுக்கு ஃபோன் பண்ணி, மாமா அம்மா வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போதான் மாமா சொல்றாரு, அக்கா இன்னும் வரவே இல்லையே, ஒருவேளை நேற்று கிளம்பல போல இருக்கு, அதனாலதான் நம்ம கால் பண்ணலன்னு நானும் விட்டுட்டோமா, கிளம்புனாங்களா அப்படின்னு மாமா அதிர்ச்சியான ஒரு தகவலை கேட்கிறாரு. உடனடியா சகுந்தலா என்ன பண்றாங்கன்னா, வேற எங்க அம்மா போயிருப்பாங்க அப்படின்னு சொந்தக்காரங்க எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. யாருக்குமே தகவல் தெரியல. ஒரு பக்கம் சென்னையில இருக்கிற தம்பி, அதாவது தாய்மாமா இருக்கார்ல, அவரும் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறார். அக்கா எங்க போனதுக்கான எந்த தகவலுமே இல்லை. ஒரு நாள் ஆயிடுச்சு. இப்போ ரொம்ப ரெண்டு பேருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. சகுந்தலா போய் அட்வொகேட் ராஜவேல்கிட்ட போய் கேட்கறாங்க, அம்மா இங்க வந்தாங்களா அப்படின்னு. ராஜவேல் சொல்றாரு, ஆமா 1 மணிக்கு வந்தாங்க, என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவசரமா வெளியூர் போறதா சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்கம்மா அப்படின்னு அந்த தகவலை சொல்றாரு அட்வொகேட்.
இதுக்கப்புறம் நம்ம காலம் தாழ்த்துறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பேரும், அதாவது சகுந்தலாவும் தாய் மாமாவும் சேர்ந்து போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்கன்னா ரத்னபுரி போலீஸ் ஸ்டேஷன்ல. அப்படி கம்ப்ளைண்ட் எடுத்த போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அம்மாசை எங்கெல்லாம் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொந்தக்காரங்க எல்லார் வீட்லயும் போய் விசாரிக்கிறாங்க. அடுத்ததா அட்வொகேட்டை வந்து விசாரிக்கிறாங்க. அட்வொகேட் அதே தகவலை சொல்றாரு, வந்தாங்க 1 மணிக்கு என்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெளியூர் கிளம்புறா சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வழக்கை விசாரிச்சுட்டு இருக்கும்போது தான் போலீஸ்க்கு முக்கியமான தகவல் வருது. அம்மாசைக்கும் அவங்க கணவருக்கும், அதாவது மாரிமுத்துக்கும் ரெண்டு பேருக்கும் டேர்ம்ஸ் சரியில்லை, சொத்து தகராறு இருக்குது, ரெண்டாவது ஜீவனாம்சம் வாங்குறதுலையும் பிரச்சனை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அம்மாசையை கொலை பண்றதுக்கான வாய்ப்பு மாரிமுத்துக்கு இருக்குது, முன் விரோதம் இருக்கு அப்படின்றதுனால அவர் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு மாரிமுத்தை கூப்பிட்டு அவங்க கஸ்டடியில் எடுத்து விசாரிக்கிறாங்க. மாரிமுத்து தெளிவா சொல்றாரு, எனக்கு என்னுடைய மனைவிக்கும் பிரச்சனை இருந்தது உண்மைதான், ஆனா என்னுடைய மனைவியை நான் கொலைலாம் பண்ணல, நான் 2011 டிசம்பர் 11 வந்து வேலை செஞ்சுட்டு இருந்ததுக்கான ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஷாப்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார். அந்த எவிடன்ஸையும் அவர் வந்து கொடுக்குறாங்க. போலீஸ் போய் அதை என்கொயரி பண்ணிட்டு உண்மைதான், அவர் வந்து அன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருந்திருக்கார் அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சிச்சு. இப்போ மாமா கிட்ட விசாரிக்கிறார், மாமாவுக்கு கொலை பண்றதுக்கான ஏதாவது மோட்டிவ் இருக்கா அப்படின்னு. மாமாவும் அன்னைக்கு வந்து அக்கா அங்க வரவே இல்லை அப்படிங்கிற தகவல் ப்ரூவ் பண்றாரு. மாமா ஒரு சந்தேகத்தை கிளப்புறாரு. என்னன்னா, சகுந்தலாவும் உங்க வீட்டுக்காரும் எங்க அக்காவை கொலை பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஏன்னா எங்க அக்காவுக்கு அந்த சொத்தை வித்து அதுல ஒரு ஷேர் எனக்கு தரேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் அவங்க பொண்ணுக்கு பிடிக்கல, அதனால அவங்க பொண்ணும் மாப்பிள்ளையும் சேர்ந்து கொன்றிருக்கலாம் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்புறார். உடனடியா போலீஸ் சகுந்தலாவையும் அவங்க வீட்டுக்காரையும் கூப்பிட்டு என்கொயரி பண்றாங்க. அவங்களும் அதை பண்ணல அப்படின்னு ப்ரூவ் ஆகுது. ஒரு கட்டத்துல இந்த அம்மாசை எங்க தான் போயிட்டாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. அவங்க ஃபோன் நெட்வொர்க்கும் கோயம்புத்தூர்ல ஒரு இடத்துல ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தெரிய வருது. அதை வச்சுட்டும் அடுத்த கட்டமா இந்த கேஸை நகர்த்த முடியல. எப்போதுமே ஏழைப்பாளைகளுடைய கேஸ் வந்து ஒரு கட்டத்துல அப்படியே ஃபேட் அவுட் ஆயிரும். அதை யாரும் என்ன ஆச்சுன்னு கேட்க போறதும் கிடையாது, அதை எடுத்து பண்ணணும் அப்படின்னு எல்லா அதிகாரிகளும் நினைக்கிறதும் கிடையாது. அதனால சரியா 2 வருஷம் இவங்க காணா போய் அதுக்கப்புறம் உங்களை தேடுறதே விட்டுட்டாங்க, அவ்வளவுதான், காணா போயிட்டாங்க, அந்த லிஸ்ட்ல போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போதுதான் 2013 அட்வொகேட் ராஜவேல் இருக்கார்ல, அவர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய மனைவி மேல ஒரு சொத்தை பெயர் மாற்றம் பண்றதுக்காக ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போறாரு. அவருடைய மனைவி பேர் மோகனா, அவங்களுக்கு 45 வயசு, அவங்க ஒரு அட்வொகேட். ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு போகும்பொழுது என்னுடைய மனைவிக்கு இந்த சொத்தை வந்து பெயர் மாற்றம் பண்ணணும் அப்படின்னு அவர் கிளைம் பண்றாரு. அந்த ப்ராசஸிங்ல இருக்கும்போது தான் மோகனா மீது அவங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு டெத்து சர்டிபிகேட் கிளைம் ஆயிருக்கிறது அப்படிங்கிற தகவல் ரிஜிஸ்டருக்கு தெரிய வந்து அவர் ஷாக் ஆகுறாரு. உடனே ராஜவேலு கூப்பிட்டு, ஏங்க உங்க வீட்டுக்காரம்மா வந்து இறந்து போயிட்டதா ஒரு தகவல் இருக்குது, இந்த சர்டிபிகேட்டை நம்ம ரத்து பண்ணாம உங்க மனைவி மேல நம்ம சொத்தை பெயர் மாற்றம் பண்ண முடியாது, அதனால கோர்ட்ல போயிட்டு இதை ரத்து பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அங்கேருந்து அனுப்பிச்சிடுறாரு. இதை கேட்டதும் ராஜவேலுக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா உயிரோடு இருக்கிற தன்னுடைய ஒய்ஃப் இறந்து போயிட்டதா யாரோ டெத்து சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவல். உடனடியா அவர் வந்து முன்சிப் கோர்ட்டுக்கு போயிட்டு உயிரோடு இருக்கிற மனைவி மேல யாரோ டெத்து சர்டிபிகேட் வாங்கியிருக்கிறாங்க, உடனடியா நீங்க கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்கு இதை நீங்க அனுப்பி அதை ரத்து செய்ய ஆவணம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போடுறாரு. உடனடியாக கோர்ட் இதை எடுத்து விசாரிச்சுட்டு கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்கு அங்கிருந்து அதை அனுப்புறாங்க. இவங்க டெத்து சர்டிபிகேட்டை நீங்க ரத்து பண்ணி உயிரோடு இருக்கிறத உங்களுக்கு சர்டிபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இது அடுத்தபடியா கார்பரேஷன் ஆஃபீஸுக்கு போகுது. அட்வகேட் ராஜவேலு இதை எடுத்துட்டு போறாரு. அங்க போயிட்டு என்னுடைய மனைவிக்கு இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இதை ரத்து பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே கார்பரேஷன் ஆஃபீஸர் பயங்கரமான ஷாக் ஆயிட்டார். ஏன்னா உயிரோட இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி டெத்து சர்டிபிகேட் கொடுக்கறதா இருந்தா அன்னைக்கு என்ன நடந்திருக்கும்? ஒரு டெத்து சர்டிபிகேட்டு கிரிமட்டோரியத்துல ஒரு பாடியை கொண்டாந்து எரிச்சவங்க சாட்சி கையெழுத்தை போட்டு அதுக்கப்புறம் டெத்து சர்டிபிகேட்டை வாங்கிட்டு போயிருப்பாங்க. அப்போ வேற ஏதோ ஒரு பாடி அன்னைக்கு எரிச்சிருக்காங்கல்ல, அப்போ அந்த பாடி யாருடையது அப்படின்னு அவருக்கு பயங்கரமான குழப்பம். இந்த விஷயம் வந்து ஒரு கிரிமினல் விஷயம், அதனால நம்ம இதை டீல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு இதை ஃபார்வர்ட் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த கேஸ் எடுத்துக்கிட்டு அந்த டெத்து சர்டிபிகேட்ல சாட்சி கையெழுத்து போட்டிருந்தாங்கல்ல, அந்த ரெண்டு பேரை பிடிச்சா ஒருவேளை எரிக்கப்பட்ட பாடி யாருடைய இதுன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற ரீதியில அந்த விசாரணை எடுத்துட்டு போனாங்க. சாட்சி கையெழுத்து போட்டிருந்த ரெண்டு நபர்களை பிடிக்கிறாங்க. அந்த ரெண்டு நபர்கள் யாருன்னா பழனிசாமி, இன்னொன்னு பொன்ராஜ். இந்த ரெண்டு நபருடைய அட்ரஸை தேடி போய் இந்த ரெண்டு பேரையும் கஸ்டடிக்கு கொண்டு வந்தா அவங்க சொன்ன விஷயத்தை கேட்டு ஆடி போயிடுறாங்க போலீஸ். என்னன்னா இந்த பழனிசாமி அப்படிங்கிறவன் இந்த அட்வொகேட் ராஜவேலுடைய டிரைவர், பொன்ராஜும் ஆக்டிங் டிரைவரா அப்பெல்லாம் கூப்பிடுறாங்களோ அப்போ போயிட்டு காரை ஓட்டிட்டு வருவான். இந்த ரெண்டு பேருமே ராஜவேலுடைய தொடர்புல இருக்கக்கூடியவங்க. இந்த தகவல் தெரிஞ்சதும் போலீஸ் இந்த ரெண்டு பேரையும் மாவுக்கட்டு விசாரணையை ஸ்டார்ட் பண்றாங்க. என்னன்னா உங்க ஓனர் பொண்டாட்டி இறந்து போயிட்டு தான் நீங்களே ஏன் ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்குனீங்க, அன்னைக்கு இறந்து போனது யாரு, யாரை கொலை பண்ணி எரிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு கடும் விசாரணை ஆரம்பிக்கும் போது இதை தாக்கு பிடிக்க முடியாத பொன்ராஜ் என்ன பண்றாருன்னா நடுங்கிக்கிட்டே நான் உண்மையை சொல்லிடுறேன், நான் அப்ரூவரா மாறிடுறேன் அப்படின்னு எல்லா உண்மையும் கடகடன்னு சொல்ல ஆரம்பிக்கிறார் இந்த பொன்ராஜ். அப்படி இந்த பொன்ராஜ் சொன்ன விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது இந்த கோயம்புத்தூர் காவல்துறை வரலாற்றிலேயே யாரும் கேள்விப்படாத ஒரு விஷயம்னு பதிவு பண்ணலாம். அப்படி ஒரு மாஸ்டர் மைண்டா அந்த விஷயம் நடந்திருக்குது. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த அட்வொகேட் ராஜவேலு அவருடைய மனைவி அட்வொகேட் மோகனா இந்த ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல வந்து செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒடிசாவில இருந்திருக்காங்க. ஒடிசாவில இவங்க ஒரு MLM business பண்ணியிருக்காங்க. அதாவது multi level marketing right max அப்படிங்கிற பேர்ல ஒரு கம்பெனியை அவங்க நடத்திட்டு வந்திருக்காங்க. இந்த கம்பெனியில ஏறக்குறைய 12 கோடி ரூபா ஆட்டையை போட்டுக்கிட்டு அங்கிருந்து கோயம்புத்தூருக்கு ஓடி வந்து தலைமறைவா செட்டில் ஆயிடுறாங்க. இந்த ஸ்கேம்ல மோகனாவுக்கு ஏறக்குறைய 6 கேஸ் வந்து ஒடிசாவுல போட்டு இந்த தம்பதி ரெண்டு பேரும் எங்க இருக்காங்கன்னு தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவா வந்து கோயம்புத்தூர்ல செட்டில் ஆகி வக்கீல் தொழில ஸ்டார்ட் பண்றாரு அட்வொகேட் ராஜவேலு. ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நாள்லயே கோயம்புத்தூர்லயே ரொம்ப பிரபலமான ஒரு வக்கீலா மாறிடுறாரு.
அரசியல் செல்வாக்கு, இந்த மாதிரி நல்ல ஒரு பயங்கர பவர்ஃபுல்லான ஒரு அட்வொகேட்டா அவர் மாறி கோயம்புத்தூர்ல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா ஒடிசாவுல மோகனாவை தேடி போலீஸ் தனிப்பட அப்பப்போ இங்க வர்றதும் தேடுறதுமா இருக்கிறாரு. இதுல ராஜவேலு எப்படி அவங்கள சரி கட்டிட்டு இதை சமாளிக்க முடியாத சூழல்ல என்ன பண்றது, இந்த கேஸை எப்படி முடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அம்மாசை என்ன பண்றாங்கன்னா ஒரு நல்ல அட்வொகேட் வேணும்னு சொல்லி தேடி ராஜவேலு வந்து சந்திச்சு, அன்னைக்கு சந்திச்ச அன்னைக்கே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா எனக்கு வந்து யாருமே கிடையாது, நீங்க தான் உதவி பண்ணணும், என் வீட்டுக்காருக்கு எனக்கு சண்டை, அதனால விவாகரத்து வாங்கி கொடுங்க, ஒரு சொத்து விற்கிறது தொடர்பாக நீங்க உதவி பண்ணுங்க, எனக்கு யாருமே கிடையாதுங்க, ஒரே ஒரு பொண்ணு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு குடும்பத்தை நடத்திட்டு இருக்கா அப்படின்னு சொன்னதும் ராஜவேலுடைய அந்த கிரிமினல் மைண்டு இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. உடனடியா அவர் ஒரு பிளானை போட்டு, சரிம்மா நீங்க நாளைக்கு வாங்க விளக்கமா பேசலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. அடுத்த நாள் அம்மாசை ஆசையோட வந்ததும் வெளியில உட்கார வச்சு ஒரு ஜூஸ்ல மயக்க மருந்தை கொண்டு கொடுத்துருக்கிறார் ராஜவேலு. அதை குடிச்ச அடுத்த 5 நிமிஷத்துல அவங்களுக்கு தலை கிருகிருன்னு சுத்தி போன உடனே, இன்னைக்கு நம்ம அட்வொகேட்டை சந்திச்சுக்கு மேல பேச முடியாது, ஏன்னா தலை கிருகிருன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போயிடுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் இந்த மாதிரி ராஜவேலுக்கு ஃபெயிலியர் ஆயிடுது. அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டது ராஜவேலு டென்ஷன் ஆகி உடனடியாக ஃபோன் பண்ணியிருக்காரு. ஏமா நீங்க எப்படி என்ன மீட் பண்ணாம போனீங்க, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், நீங்க வந்துருங்க, நாளைக்கு விட்டுட்டீங்கன்னா என்ன நீங்க சந்திக்கவே முடியாது, நான் பயங்கர பிஸி, அதனால நாளைக்கு வந்துட்டீங்கன்னா நம்ம பேசிட்டு உடனடியாக அந்த கேஸை எடுத்துக்கிட்டு நம்ம கோர்ட்ல ஃபைல் பண்ணிடலாம், நீங்க காசே கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. அடுத்த நாள் தான் ஞாயிற்றுக்கிழமை இவங்க வந்திருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால அட்வொகேட் ராஜவேலுடைய ஆஃபீஸ்ல யாருமே கிடையாது. இவங்க வந்த உடனே ஆஃபீஸை வெளியில லாக் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள அழைச்சிட்டு போயிருக்காரு. கொஞ்சம் கூட ஒரு நொடி கூட டைம் வேஸ்ட் பண்ணாம உள்ள போனதும் இந்த அம்மாவுடைய கழுத்தை பிடிச்சி நெரிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி அந்த ஆபீஸுக்குள்ள இருந்தது யாருன்னா பழனிசாமி. அவன் ஓடி வந்தான், இந்த அம்மாவுடைய கால் கையெல்லாம் கட்டி பிடிச்சி வந்திருக்கான். ராஜவேலு கழுத்தை நெரிச்சு அடுத்த 5 நிமிஷத்துல பொணமா விழுந்திருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறம் தான் ராஜவேலு எவ்வளவு பெரிய கிரிமினல் அப்படிங்கிறது இவன் அடுத்த கட்ட செயல தான் நான் சொல்ல போறேன் பாருங்க. இந்த பாடியை உடனடியா தன்னுடைய ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு டாக்டர்கிட்ட காமிச்சு இவங்க வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஒரு டெத்து சர்டிபிகேட்டை வாங்குறான். இந்த டெத் சர்டிபிகேட் வாங்கிட்டு இந்த பாடியை எடுத்துட்டு நல்ல வெள்ளை துணியில சுத்திட்டு தான் ஒரு வீடு எடுத்து தங்கியிருந்தால ரெண்டலுக்கு அந்த வீட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க சுத்தி இருந்தவங்க யாருமே சொந்தக்காரங்க கிடையாது, எல்லாருமே அந்த ஏரியாவோட புதுசா பழகுனவங்க தான். அவங்கள்ட்ட போயிட்டு என்னுடைய மனைவிக்கு ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடியை வச்சுட்டு முகத்தெல்லாம் பார்க்க முடியாத அளவுக்கு அதை மூடி வச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லா நாடகம் ஆடுறான். எல்லாம் பக்கத்துல பழகுனவங்களாம் வர்றது மாலையை போடுறது அப்படின்னு போனோடனே சாயங்காலம் அந்த பாடியை எடுத்துக்கிட்டு நேரடியா கோயம்புத்தூர் ஆத்துப்பாலம் கிரிமிட்டோரியம் எடுத்துட்டு போறான். இந்த பாடியை எரிச்சிட்டு என்னுடைய மனைவி அப்படிங்கிற பேர்ல மோகனா பேர்ல டெத்து சர்டிபிகேட்டை வாங்கிடுறான்.
அதுக்கப்புறம் இந்த டெத் சர்டிபிகேட் எடுத்துட்டு போயிட்டு ஒடிசால போய் தன்னுடைய மனைவி மேல இருக்கிற 6 கேஸ் இருக்குல்ல, கிரிமினல் கேஸ், அது எல்லாமே ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் டெத் சர்டிபிகேட்டை காமிச்சு எல்லாத்தையும் ரத்து பண்றான். அதே சர்டிபிகேட் எடுத்துட்டு வந்துட்டு 12 கோடி ரூபாய் ஏமாத்தினால அதை வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி அந்த எல்லா காசையும் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வந்து இதுக்கு இடையிலலாம் தன்னுடைய மனைவியை வந்து வேற ஒரு இடத்துல குடி வச்சுட்டு தலைமறைவா வாழ வச்சிருக்கான். ஒரு பாடி வச்சிருந்த வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுல இருந்து காலி பண்ணிட்டு வேற ஒரு டவுனுக்குள்ள போயிட்டு ஒரு வீடு எடுத்து அங்க தன்னுடைய மனைவியை வர வச்சு ரொம்ப சொகுசா இந்த ஆட்டையை போட்ட காசெல்லாம் வச்சுட்டு வாழ ஆரம்பிச்சிருக்கான். ஏறக்குறைய 2 வருஷம் இந்த மாதிரி அவன் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் 2013 என்ன நடந்துக்குதுன்னா, மணிவேல்னு ஒரு புது கிளைண்ட் அவர் வந்து ராஜவேலு சந்திச்சு, எனக்கு வந்து கோயம்புத்தூர் மெயின் ரோட்ல 1 ஏக்கருக்கு இடம் இருக்குது, அந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு நான் பண்றேன், அது விற்கிறது சம்பந்தமா சில கிளாரிபிகேஷன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு இந்த ராஜவேலை வந்து சந்திச்சிருக்காரு. அப்படி சந்திக்கும் பொழுது தொண்டாமுத்தூர் வரைக்கும் போகலாம் வாங்க அப்படின்னு அந்த மணிவேலை அழைச்சிக்கிட்டு இவங்க போறான். இந்த ராஜவேலும் அவருடைய கூட்டாளிகள் 3 பேரும் தொண்டாமுத்தூர்ல வச்சுட்டு இந்த மணிவேலுடைய கழுத்தை நெரிச்சு அங்கேயே கொலை பண்றான். கொலை பண்ணிட்டு மணிவேல் பேர்ல இருந்த சொத்தை தான் தன்னுடைய மனைவி பேர்ல மாத்துறதுக்காகத்தான் அவன் ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்கு வந்து தான் மனைவி இறந்து போயிட்டாங்கன்னு சொன்ன அந்த டெத் சர்டிபிகேட்டை அதை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது அப்படிங்கிற பேர்ல தான் அவனே ரிஜிஸ்டர் பண்றதுக்கான வேலைகள்ல இறங்கும் போதுதான் இதை வந்து மாட்டிக்கிட்டான் அப்படிங்கிற தகவல் தெரிய வருது. இந்த ஒரு கேஸ் மட்டும் இல்லைங்க, இந்த ராஜவேலு மேல நஞ்சுண்டாபுரத்தை சேர்ந்த விசாலாட்சி அப்படிங்கிற ஒரு அம்மா இதே மாதிரி இவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு வரும்போது அந்த அம்மாவையும் காணாம். அந்த கேஸ் இந்த கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பண்ணிருக்கான் அப்படின்னு தெரியல. ஒரு சீரியல் கில்லர் மாதிரி பல வேலைகளை பார்த்திருக்காங்க இந்த வக்கீல் தம்பதி. இது எல்லாமே போலீஸ் கேட்டு அப்படியே இப்படியெல்லாம் கூட நடக்குமான்னு சொல்லிட்டு பீதியில உறைஞ்சு போயிருக்காங்க. இந்த 2 பேரு பிளஸ் உதவி பண்ண பழனிசாமி, இந்த 3 பேரையும் கோர்ட்ல கொண்டு போய் ஆஜர்படுத்துறாங்க. அப்படி நவம்பர் 30, 2020 இந்த 2 பேருக்கும் கணவன் மனைவி 2 பேருக்கும் இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்து கோவை மத்திய சிறையில இவங்களை கொண்டு போய் அடைச்சிடுறாங்க. பழனிசாமிக்கு 7 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்கிறாங்க. மார்ச் 26, 2021 கோவை மத்திய சிறையிலேயே அட்வகேட் ராஜவேலு என்ன பண்ணா சூசைட் பண்ணி இறந்து போயிடுறாங்க. மோகனா வந்து ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. இந்த தம்பதிகளுக்கு 3 குழந்தைகள். இந்த 3 குழந்தைகளையுமே அவங்க அம்மா அப்பா கிட்ட வளர்ந்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த குழந்தைகள் ஆல்மோஸ்ட் ஒரு அனாதை கண்டிஷன் ஆயிடுச்சு. இப்படி ஒரு பண வெறியா ஷார்ட் ரூட்ல சம்பாதிச்சாங்கல்ல சொத்துக்கள், இந்த எல்லா சொத்துக்களையும் கவர்மெண்ட் இப்ப புடுங்கிரும். ஏன்னா ஒடிசால இவங்க ஏமாத்திருக்காங்க, அந்த கேஸு கொலை பண்ணி சம்பாரிச்ச சொத்துக்கள் எல்லாமே கவர்மெண்ட் இப்ப எடுத்துக்க போது இப்ப அவங்க ஜீரோல வந்து நின்னுட்டாங்க. அவங்க வாழ்க்கையையும் அவங்க வாழல. இப்படி இந்த கேஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இதைத்தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், பணம் ரொம்ப அவசியம், ஆனா அது வெறியா மாதிரி ஷார்ட் ரூட்ல சம்பாதிக்கலாம், சீக்கிரம் கோடீஸ்வரன் ஆயிடலாம் அப்படின்னு நம்ம முடிவெடுக்கிற அந்த இடத்துலதான் நம்ம தப்பான ரூட்டை தேர்ந்தெடுக்கிறோம். சரி என்பதே இந்த கேஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மறக்காம இந்த சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க RS Raja. நன்றி, வணக்கம்.